இங்க வந்து ஒரு ஹோட்டல்ல சாப்பிடலாம் அப்படின்னு வந்தோம். இந்த ஹோட்டலோட பேர் வந்து எம் கிளிவர் அப்படின்னு ஒரு ஹோட்டல். இது வந்து நாங்க உள்ள வந்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாளைக்கு இங்க உள்ள ஸ்டே பண்றதுக்கு one lakh eighty five thousand அந்த மாதிரி சொன்னாங்க. அவ்வளோ காஸ்ட்லியான ஹோட்டல். பட் இங்க பக்கத்துல வேற எங்கேயும் இல்லாதனால நாங்க இங்க வந்திருக்கோம்.
Six to six.
ஃபேமிலியா கூட வந்திருந்தோம். இங்க வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணோம், சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாஸும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு ஸ்மெல்லா இருக்குன்னு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். பார்த்தா உள்ள ஃபுல்லா புழு. இந்த புழு இருக்குன்னு சொல்லிட்டு இமீடியட்டா ஃபேமிலியில சாப்பிட்ட எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அவங்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். இந்த மாதிரி புழு இருக்குன்னு சொன்னப்போ அதுக்கு நாங்க என்ன சார் பண்ண முடியும், we are not responsible, மேனேஜர்கிட்ட பேசுங்க அப்படின்றாங்க. யாரு? செஃப். இர்ரெஸ்பான்சிபிளா பேசுறாங்க. இவ்வளவு பேர் சாப்பிட்டுருக்கோம், எனக்கு வாமிட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி இங்க இருக்க எல்லாருக்குமே அந்த டெண்டன்சி தான் இருக்கு. பட் அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல. மீடியாவுக்கு எதுக்காக இதை நான் ஃபார்வர்ட் பண்றேன்னா, இது எல்லாருக்கும் தெரியணும். ஹோட்டல்ல போனா அட்லீஸ்ட் ஓபன் பண்ணியாவது பார்த்துட்டு சாப்பிடுங்க. அதுக்காக மட்டும் தான் மெயினா அதை ஃபார்வர்ட் பண்றேன். So thank you.